Hi my dear families, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஃப்ரைடே மார்னிங்லேருந்து afternoon vlog and Sunday afternoon vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவில் எங்கேயாவது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரைடே மார்னிங் கோலெல்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி குடிச்சிட்டு என்னோடய ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நான் வந்து அன்றைக்கி சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மில்லட் நூடுல் தான் பண்ணியிருந்தேன். எப்போவுமே வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணுற டேஸ்ட்டை விட அன்றைக்கி அவசரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு பண்ண டேஸ்ட் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து கோஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆனதுனால சரி அந்த கோஸை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு கூட்டுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது கட் பண்ணும் போதே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, கை வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து கடலைப்பருப்பு பாசிப்பருப்புலாம் வேக வச்சு பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு கடலைப்பருப்பை ஒரு ஒன் ஹவர் சோக் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையுமே வாஷ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், பெருங்காயத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
பருப்பு வெந்ததுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே குக்கரில் கோஸையுமே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு கோசி ரெண்டுமே ஆட் பண்ணி கொதிக்க விட்டால் கோஸ் கூட்டு ரெடி.
லஞ்ச் சாப்பிட்டுட்டு பார்த்தா ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே நல்ல மழை, உட்காந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ சண்டே லெவன் தேர்ட்டிலேருந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் வரைக்கும் எடுத்திருந்த வீடியோ தான். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஸோ அதனால் எந்த ஒர்க்குமே நான் பண்ணாமல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வீடு மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு வீடியோ எடிட் பண்ணுறது அந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு போயிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் மைல்டாக ஸ்காஃப் பிடிச்சிருக்கு. அவங்க வந்து மைல்டாக எதுனாலும் ரொம்ப பெருசாக பேசுவாங்களா, அதை கேட்கும்போது நம்மளுக்குமே கொஞ்சம் பயமாயிடும். அதே மாதிரி என்னோடய சின்ன பையனுக்கும் ரொம்ப கோல்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் அவங்கள நைட்டெல்லாம் அவங்க கஷ்டப்படுறத பார்த்து எனக்கு தூக்கமே இல்லை சுத்தமாக. காலையில் எழுந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு தன் டென் தேர்ட்டி போல் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் டேப்லெட் கொடுத்துருக்காங்க, டூ டேஸ் சாப்பிட்டா சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. டஸ்ட் அலர்ஜின்னு சொன்னாங்கன்னு சொன்னாரா, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஆக்டிவ் ஆச்சு மைண்டு. சரி ஓகே, இதுக்கப்புறம் லஞ்ச் சமைக்கலாம், கொஞ்சம் வீடியோவும் எடுக்கலான்னு சொல்லிட்டு
அப்புறம் வந்து பார்த்தா கிச்சன்லாம் அப்படி அப்படியே இருந்தது. எனக்கு வந்து அப்படியே சமைக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா அந்த க்ளீனாக இருக்கிறத பார்த்துக்கிட்டே சமைக்கிறதுக்கு சமையல் பெருசாக கஷ்டமாக தெரியாது. நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி காலையில் நான்வெஜ் எடுக்க சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்ட். எனக்கு வேண்டாம், மைண்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து நார்மலாகிட்டாங்கன்னு சொன்ன உடனே சரி ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு, எங்கள் ஊர்லலாம் வந்து கோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கருவாடு அப்படி இல்லைன்னா சூப்பு தான் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால் கருவாடு தொக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எக் பொடி மாஸ் பண்ணி கொடுக்கலாம், ரெண்டுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏஜ் ஆக ஆக ஒரு ஒரு சிம்டம்ஸ் காட்டும் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒன்று எனக்கு இந்த மூச்சு வாங்குறது. எனக்கு இப்போவே கொஞ்ச நேரம் பேசும்போதே மூச்சு ரொம்ப வாங்கும். அந்த வாய்ஸ் கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது ஏன்னு தெரியல. அதே மாதிரி பேக் பெயினும் ரொம்ப இருக்குது. கொஞ்ச நேரம் கூட நிமிர்ந்து உட்கார முடியல, அந்த மாதிரி பேக் பெயின் இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மற்ற ஒர்க் பண்ணுவேன். Because non veg செய்யும் போது அதை ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் எந்த பொருள் தொடும் போதும் அதில் நான்வெஜ் ஸ்மெல் வராது. நம்ம நார்மலாக சமைக்கிற மாதிரி சமைச்சிடலாம். நான் எப்போவுமே நான்வெஜ் செய்யும் போது அதை ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருவேன். அப்புறமா தான் சமைக்க ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது அதெல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. என்னென்னா இந்த பூண்டு உரிக்கிற டைம் அண்டு ஆனியன் ஆனியன் வெட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பூண்டு உரிக்கிறது, குட்டி குட்டி வெங்காயம்லாம் உரிக்கிற மாதிரி இருந்தேன்னா நான் வெளியில் வந்து தான் உட்காந்து உரிப்பேன். அந்த காற்று வாங்கிக்கிட்டு கொஞ்சம் எதாவது ஹஸ்பண்ட் கூட பேசிக்கிட்டு இல்லைன்னா பசங்க கூட பேசிக்கிட்டு அப்படி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் இருந்தாலே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி ஆகிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ணுற ஆள் கிடையாது நான். அந்த வெங்காயம் கட் பண்ணுற டைமில் கடாய் காஞ்சிட்ருக்கோம், அதுக்குள்ளேயே நான் வந்து பொரிக்கிற ஐட்டம்லாம் போட்டுருவேன். அதுக்கப்புறம் சைடில் பூண்டு தட்டுறது இந்த மாதிரி ஒர்க்லாம் நான் பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி என்னென்னா எனக்கு ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருந்தது, ஏதாவது அந்த ஃபுட் மேலே பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே ஆனியன்லாம் கட் பண்ணிவிட்டு பூண்டெல்லாம் தட்டி ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா திரும்ப போயிட்டு முகத்தெல்லாம் தொடச்சிட்டு வந்து கடாய் வச்சு எண்ணெயை காய வைக்க வச்சேன். அது ஏன்னு தெரியல, அப்படி வேர்த்து ஊற்றுது எனக்கு. இந்த வெயில் டைம் கூட தாண்டிட்டா இது வந்து எனக்கு ரொம்ப அப்படியே தண்ணியாக ஊற்றிக்கிட்டே இருக்குது. இது நல்லதா கெட்டதான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ இந்த டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கடலை எண்ணெய் அண்ட் நல்லெண்ணெய் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கடுகு ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வாசனை வர அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் இது கூட ஆனியன் அண்ட் கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் வந்து கிச்சனில் கொஞ்சம் சிங்கில் பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் எப்படின்னா, சின்னதாக காய் வெட்டும் போது கீறல் பட்டால் கூட டூ டேஸ்க்கு இந்த காயம் ஏதாவது பண்ணிடுமோ ஏதாவது ஆகிடுமோன்னு நம்மளையும் சேர்த்து பயமுத்திடுவாங்க. ஸோ அதனால நான் கடவுள்கிட்ட என்ன வேண்டிப்பேன்னா, குழந்தைங்களுக்கோ ஹஸ்பண்ட்க்கோ எந்த கஷ்டமும் கொடுக்காதீங்க, எனக்கு மட்டும் எல்லா கஷ்டத்தையும் கொடுங்க, நான் தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா பெரியவங்களே இப்படி யோசிக்கும் போது குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி வேண்டிக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதில் நானும் ஒருத்தின்னு நான் சொல்கிறேன். ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்ச நேரம் கூட நிற்கவே முடியல. சரி இதுக்கப்புறம் நம்ம ஹேர் ஸ்டைல் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வாரி கொண்டை போடலான்னு போயிருந்தேன். பட் எனக்கு போனி டெய்ல் போடுற அளவுக்கு தான் ஹேர் இருந்தது. ஸோ ஒரு போனி டெய்லை போட்டுட்டு திரும்ப கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிட்டேன். இந்த தக்காளி வதங்கி குழம்பு கொதிக்கிற டைமுக்குள்ளே நம்மளுக்கு ரைஸ் ரெடி ஆகிடும். ஸோ அதனால் ரைஸை வந்து இன்னொரு அடுப்பில் வச்சாச்சு. நான் எப்போவுமே ஹெவியாக எந்த சமையல் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது கூடவே நிற்காத சமையல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க கிளம்பிடுவேன். ஹாலில் வந்து பார்த்தா ரொம்ப சின்சியராக ஹோம்ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் லீவ் இருந்தப்பெல்லாம் இவங்க இப்படி பண்ணது நான் பார்த்ததே கிடையாது. லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்னு இல்லையா, அந்த மாதிரி லாஸ்ட் மினிட் ஹோம்ஒர்க்னே சொல்லலாம். ஏன்னா சாருக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன், நாளைக்கு எயிட் தேர்ட்டிக்கெலாம் அவருக்கு வந்து ஸ்கூலில் இருக்கணும். அதனால் அந்த டைமில் முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கே ஆஃப் டேவில் எல்லா ஒர்க்கையும் முடிக்கணும்னு பரபரப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கிச்சனுக்கு வந்தாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா வற்றி வரணும். இந்த அளவுக்கு ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவாடை வந்து ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் சிறு சிறு மணல் மாதிரி இருக்கும், அது வந்து சாப்பிடும் போது ஒரு சில டைம்லாம் வந்து வாயில் தட்டுப்படும். அதனால் நல்லா ஊற வச்சு ஒரு ஆறு ஏழு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கருவாடு வாசனைலாம் போகாது. பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணுறதுனால மண் மட்டும்தான் போகும். அதுக்கப்புறம் கருவாடை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இறக்கும் போது இந்த தொக்கில் வந்து குட்டி குட்டியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள். பெப்பர் தூள் போடும்போது நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணல, ஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சூடான சாதத்தில் இந்த தொக்கு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒன் டைம் எனக்காக இந்த தொக்கை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சமையலெல்லாம் ரெடியானதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சூடான சாதத்தில் இந்த கருவாடு தொக்கு அண்ட் பொடி மாஸ்லாம் வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் டே சாப்பிடும் போது இன்னும் எம்மியாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.